Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
நடிகர் நாற்காலி ஆசை நடிகர்களுக்கெல்லாம் வரும்போது இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, ஈழ விடுதலைக்காக கூடங்குளம் அணு உலை, மீத்தன் பல்வேறு போராட்டங்களை, காவேரி, முல்லை பெரியார் போன்ற பல்வேறு தமிழ் தேசிய போராட்டங்களை முன்னெடுத்த எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளின் ஆசை. கண்டிப்பாக நாங்களும் அதற்கான செயல் திட்டத்தை எழுச்சி தமிழர் வடிவமைப்பார், உருவாக்குவார்.
Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த திரு மாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நடிகர் vijay அவர்கள் வந்து thamizhaga vetri kalagam அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு. இதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து உங்களுடைய பார்வை என்ன?
முதலில் நடிகர் vijay அவர்களுக்கு thamizhaga vetri kalagam என்ற புதிய கட்சியை உருவாக்கி அரசியல் களத்திற்கு வந்ததற்கு விடுதலை சிறுத்தை கட்சி அவரை வரவேற்கிறது, வாழ்த்துகிறது, பாராட்டுகிறது. ஏனென்றால் இங்கே யாரு வேணாலும் அரசியலுக்கு வரலாம். ஒரு ஜனநாயக நாடு. அந்த ஜனநாயக நாட்டில் இந்த இந்திய குடிமக்களாக இருக்கிற அனைவரும் இந்த தேர்தல் களத்துக்கு வர வேண்டும், வரணும். அதுதான் விடுதலை சிறுத்தை விருப்பம் கூட. ஆனால் திரைப்படத்தில் நடித்தது மட்டுமே ஒரு குறிக்கோளா வச்சுட்டு வரக்கூடாது. இந்த மக்களை பற்றி, இந்த மண்ணை பற்றி, கடைசி நிலையில் கிடக்கிற ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுடைய விடுதலை பற்றி புரட்சி அம்பேத்கர், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ் போன்ற தத்துவ மேதைகளின் அரசியலை முன்னெடுக்கின்ற முயற்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு ஆசை. ஆனால் vijay அப்படி இருப்பார் என்று தெரியவில்லை. இனிமேல் தான் பார்க்க வேண்டும் அவர் எப்படி அரசியல் செய்ய போகிறார் என்று.
இல்ல, இதற்கு முன்னாடியே வந்து பெரியாரை படிக்கணும், அம்பேத்கர் அவர்களை படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது இப்பயும் வந்து அறிக்கையில வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சாதி மத பேதமற்ற ஒரு அரசியலுங்கிற மாதிரிதான் சொல்லியிருக்காரு. பிளவுவாத அரசியலை வந்து நம்ம எதிர்க்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஊழல் அரசியலை வந்து எதிர்க்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்ப நீங்க சொல்ற கொள்கைகள் வந்து அவர் பின்பற்ற போறாங்கிற மாதிரி தானே இருக்கு.
இல்ல, அப்படி கிடையாது. நாங்க என்ன சொல்றோம்னா, தமிழ்நாட்டில் இன்றைக்கு அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் உதயமாகிறது ஒரு புதிய வாடிக்கையாகிவிட்டது. ஏனென்றால் தேர்தலுக்கு இன்னும் 3 மாதம் இருக்கிறது. இந்த 3 மாதத்தில் இன்னும் எவ்வளவு கட்சிகள் உருவாகப் போகிறது என்று தெரியவில்லை. நடிகர் vijay அவர்கள் அவருடைய vijay மக்கள் இயக்கத்தை thamizhaga vetri kalagam என்று கட்சியாக பிரகடனப்படுத்தியிருக்கார். அவர் என்ன தத்துவத்தை சொல்லப் போகிறார், அவர் என்ன கோட்பாட்டை அவருடைய ரசிகர்களுக்கு சொல்லப் போகிறார், அவர் எத்தகைய நிலைப்பாடை சனாதன சக்திகளுக்கு எதிராக, சாதியவாதிகளுக்கு எதிராக, என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறார் என்றுதான் எங்களுடைய கேள்வி.
2024 தேர்தலில் போட்டியிடல, அதே மாதிரி கட்சியோட கொள்கைகளும் கோட்பாடும் சின்னங்கள்லாம் வந்து விரைவில் அறிவிப்பேங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. உடனே வந்து இவர் வந்து எளிய மக்களுக்கு எதிராக இருப்பாங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் எழுப்ப வேண்டியது காரணம் என்ன?
சந்தேகம் எழுப்பல. ஏனென்றால் இன்றைக்கு இந்தியாவை பிடித்திருக்கின்ற சனாதன சக்திகளை விரட்டடிக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழக தமிழகத்தை இந்தியா கூட்டணி படு தீவிரமாக களத்தில் இறங்கி வேலை பார்த்துக் கொண்டிருக்கிற சூழலில், குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் திருச்சி சிரகனூரில் ஒரு மாபெரும் 10 லட்சம் பேர் கூடிய, குறிப்பா இளைஞர்கள் கூடிய மாநாட்டை வெற்றிகரமாக முடித்த இந்த சூழலில் நடிகர் vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்க தேவை என்ன என்ற கேள்வி இருக்கு. தமிழ்நாட்டுல அப்படி ஒரு பெரிய நெருக்கடியும் கிடையாது. ரெண்டாவது, நடிகர் vijay அவர்கள் என்ன கோட்பாட்டை முன் வைத்திருக்கிறார். நீ கட்சி ஆரம்பிக்கும் போது கொள்கையும் சொல்லணும்ல. கட்சியை பேரை சொல்லிட்டு அப்புறம் கொள்கைக்கு ஒரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு சொல்றது என்ன நிலைப்பாடு? அதனால நீ கட்சி ஆரம்பிக்கும் போதே, கட்சி கொடி வெளியிடும் போதே உங்களுடைய கோட்பாட்டையும் வெளியிடணும். நீங்க கட்சிக்கு ஒரு 3 கட்சி ஆரம்பிக்க இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டீங்க, ஒரு 3 மாதம் கோட்பாடை சொல்லுவீங்க, அப்புறம் ஒரு 3 மாதம் கொடியை சொல்லுவீங்க. அப்ப இது யாருடைய பின்புலம் என்பதை போக போதான் தெரியும்.
இல்ல, ஒவ்வொரு கட்சியும் ஆரம்பிக்கும் போதும் வந்து உடனே வந்து திமுக சார்ந்தவர்களோ திமுக கூட்டணி கட்சிகளோ வந்து இவர்கள் வந்து பிஜேபி பின்புலம் இருக்காங்கிற மாதிரி சொல்ல வேண்டிய காரணம் என்ன? எல்லாருமே வந்து பிஜேபி ஆதரவோட நிலைப்பாடோட இருக்க போறாங்க.
நான் சொல்ல பிஜேபி பின்புலம் சொல்ல, ஏதோ ஒரு பின்புலத்தின் அடிப்படையில் தான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்றேன். ஏனென்றால் நடிகர்களை அரசியல் கொண்டு வருவது பிஜேபியின் வேலையா இருக்கு. ஒரு பாப்புலாரிட்டியான முகம், ஒரு பவுடர் பூசிய நடிகர்கள் முகத்தை இந்தியா முழுக்க, தமிழகத்தில் இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சி அந்தந்த மாநிலங்களுக்கு ஏற்றவாறு நடிகர்களை இறக்கி விடுறாங்க. அப்படிதான் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை கட்சி ஆரம்பிக்க சொல்லி அவரை கொண்டு வந்தாங்க. அவர் வரல, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்ப vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் வாருங்கள், கட்சி ஆரம்பிங்க, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன கோட்பாட்டை சொல்றீங்கன்னு சொல்லி முன்னாடி சொல்லுங்க. அதுக்கேன் காலதாமதப்படுத்துறீங்க? ஒண்ணு. ரெண்டாவது, எளிய விளிம்பு நிலை மக்களுடைய விடுதலை அரசியலை இங்க பேசாம, அந்த மக்களுக்காக பாடுபடாமல் களத்தில் நிற்காம நாற்காலி ஆசை என்பது யாருக்கு வரக்கூடாது. இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி 33 ஆண்டுகளாக எளிய விளிம்பு நிலை மக்களுக்காக களத்தில் நின்று போராடி அந்த மக்களுக்கான விடுதலையை அரசியலை பேசுகிறோம். நாங்க இன்னும் நாட்டை ஆளணும் கனவு கூட சொல்லல. ஆனால் இனிமேல் சொல்றோம், விடுதலை சிறுத்தைகளும் நாட்டை ஆள வேண்டும்.
தலைவர் எழுச்சி தமிழரும் நாட்டில் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. நாங்களும் இன்னும் இதை பற்றி பேசுவோம். நடிகர்கள் நாற்காலி ஆசை நடிகர்களுக்கெல்லாம் வரும்போது இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, ஈழ விடுதலைக்காக கூடங்குளம் அணு உலை, மீத்தன், பல்வேறு போராட்டங்களை, காவேரி, முல்லை பெரியார் போன்ற பல்வேறு தமிழ் தேசிய போராட்டங்களை முன்னெடுத்த தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளின் ஆசை. கண்டிப்பாக நாங்களும் அதற்கான செயல் திட்டத்தை எழுச்சி தமிழர் வடிவமைப்பார், உருவாக்குவார்.
ஒவ்வொரு கட்சி ஆரம்பிக்கும் போதும், இதற்கு முன்னாடி குறிப்பா திமுக கட்சி ஆரம்பிக்கும் போது, திமுக பிறகு அதிமுக கட்சி ஆரம்பிக்கும் போது திமுகவில் இருந்த வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு போகும். அதன் பிறகு வந்து நிறைய கட்சிகள் ஆரம்பிக்கும் போது அடுத்தடுத்த கட்டமும் போகும். இப்ப விஜய் ரசிகர்கள் பொறுத்த வரைக்கும் வந்து விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து ரசிகர்கள் அதிகமா இருப்பாங்க. குறிப்பா வந்து மீனவர்களோ பறையர்களோ அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்கள், இப்படி ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்க பகுதிகள் தான் விஜய் மக்கள் இயக்கம் வந்து பெரிய அளவுல சோபித்து இருக்கும் போது இதனால விடுதலை சிறுத்தைகளுக்கு வாக்கு வங்கி சரியும்ங்கிற ஒரு எண்ணம் இருக்கு அவங்களுக்கு விஜய் அரசியல் வருகையால்.
ஒரு சதவீத வாக்கு வங்கியை கூட ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள்கிட்ட இருந்து விஜய் பெற முடியாது. இதை என்னால் சொல்ல முடியும். ஏனென்றால் 90 தொடக்கத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியை எல்லா சேரிகளிலும் உருவாக்கும் போது, இயக்கமாக உருவாக்கும் போது, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒவ்வொரு சேரியிலும் கால் வைக்கும் போது அங்க இருந்த அனைத்து கட்சி கொடிமரங்களும் அங்க இருந்த ரசிகர் மன்ற பெயர் பலகையும் பீத்து எரியப்பட்டது. இது வரலாறு. ஆகையால் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கும் அனைத்து சேரிகளிலும் எந்த நடிகருடைய பெயர் பலகை இருக்காது. நீங்க போய் பார்க்கலாம், எல்லா சேரிகளும் எடுத்து பாருங்க. தமிழ்நாட்டுல எந்த சேரியிலும் நடிகருடைய பெயர் பலகை இருக்காது. தலைவர் எழுச்சி தமிழுடைய படம் தான் இருக்கும். அதற்கு காரணம் தலைவர் எழுச்சி தமிழர் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையும் சேரி மக்களையும் சேரி இளைஞர்களையும் அரசியல் மயப்படுத்திருக்காரு, தத்துவார்த்த ரீதியாக உருவாக்கியிருக்காரு. ஆகையால் ஒடுக்கப்பட்ட சேரி மக்கள் ஓட்டை இனிவரும் காலங்களில் நடிகர்கள் வாங்கிவிடலாம் என்பது ஆசையோடு வர வேண்டாம். ஒடுக்கப்பட்ட சேரி மக்களுடைய ஓட்டு விடுதலை சிறுத்தையின் ஓட்டு, விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவருக்கு எழுச்சி தமிழர் ஓட்டு. அது காலம் மாறிடுச்சு. எங்க அப்பா, என் பாட்டன், எங்க அம்மா, என் ஆத்தா ஓட்டு போட்டிருக்கலாம். காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் மற்ற கட்சிகளுக்கு போட்டிருக்கலாம். இனி வரும் காலத்தில் தலைவர் எழுச்சி தமிழருக்கு தான் ஓட்டு போடுவார்கள். சேரி மக்கள், சேரி இளைஞர்கள் தலைவர் எழுச்சி தமிழருக்கு தான் வாக்களிப்பார்கள். ஆகையால் அது அந்த காலம், இது திருமா காலம் என்பதை நடிகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அரசியல்வாதிகளும் புரிந்து கொள்ளணும். இதை நான் எச்சரிக்கையா கூட சொல்றேன், அரசியல்வாதிகளும் புரிந்து கொள்ளணும். ஏனென்றால் பாஜக சேரி இளைஞர்களை ஓட்ட வாங்கி விடலாம் எப்படியாவது என்று கனவு காணுகிறது. அது நடக்காது.
எப்படி அண்ணா வந்து எம்ஜிஆரை, தம்பி உன் பவுடர் பூசிய முகத்தை காட்டு, 50 லட்சம் ஓட்டு போடுவார்கள், 50,000 ஓட்டு போடுவார்கள் அழைத்து வந்தாரோ, அது வேற காலம், இது திருமா காலம். இங்கு பவுடர் பூசி சேரி மக்களை ஏமாற்ற எவராலும் முடியாது, எவனாலும் முடியாது.
இதற்கு பிறகு கட்சியை தொடங்கி கொள்கை இல்லாம அறிவிக்க போற vijay அவர்களுக்கு தமிழக அரசியல் களத்தை பத்தி சொல்லுங்க. அவர் எந்த மாதிரியான அரசியலை வந்து முன்னெடுத்து சென்றா அவர் வந்து வெற்றியை நோக்கி அல்லது மக்களிடம் போய் சேர முடியுங்கிற மாதிரி நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து thamizhaga vetri kazhagaத்திற்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அவர் குறிப்பா வந்து ஒடுக்கப்பட்ட விளிம்பு மக்களுடைய விடுதலை அரசியலை பேச வேண்டும். இங்கு இந்தியாவை, தமிழ்நாட்டை பிடித்திருக்கின்ற சனாதன சக்திகளையும் சாதியவாதிகளையும் எதிர்த்து பேச வேண்டும். தமிழகத்தில் நடக்கின்ற ஆணவ படுகொலைக்கு எதிராக பேச வேண்டும். சாதிய படுகொலைக்கு எதிராக பேச வேண்டும். இங்கு நடக்கிற தீண்டாமை வன்கொடுமைகளுக்கு எதிராக பேச வேண்டும். இங்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது திணிக்கப்படுகின்ற அநீதிகளுக்கு எதிராக பேச வேண்டும். அப்படி பேசினார் என்றால் அவரை பாராட்டலாம், வரவேற்கலாம். ஆனால் போற போக்கில் பொத்தம் பொதுவாக அவரும் போனார் என்றால் தமிழ் சமூகம் அவரை கட்டாயம் புறக்கணிக்கும். தமிழ் சமூகம் அவரை தூக்கி எறியும். இங்கு இந்த மண் தந்தை பெரியாருடைய மண், இந்த மண் புரட்சி அம்பேத்கருடைய அரசியலை உள்வாங்கிய மண், காரல் மார்க்ஸ் தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட மண். இந்த மண்ணை பற்றி அவர் புரிந்து கொண்டு, இந்த மண்ணையும் மக்களையும் பற்றி தெரிந்து கொண்டு அவர் அரசியல் செய்ய வேண்டும். அவர் யாரோ எடுப்பார் கைப்பிள்ளை அரசியல் செய்தார் என்றால் இந்த களத்திலிருந்து அவர் அந்நியப்படுவார். இதையெல்லாம் புரிந்து கொண்டு தமிழக மக்களை ஏமாற்றாமல் தமிழக மக்களுடைய வாழ்வுரிமை பிரச்சனையில் முதன்மையான நபராக நின்று vijay அவர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிலைப்பாடு.
சரிங்க சார், தொடர்ந்து பார்ப்போம் vijay அவர்களோட செயல்பாடு எப்படி இருந்து அவருக்கான மக்கள் ஆதரவு எப்படி இருக்குன்னு தொடர்ந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, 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 நன்றி.